கடைசி வரைக்கும் அவன் இவன் சொல்றதே இல்லை, கணவனை கணவனாக தான் வச்சிருக்கிறாங்க. கடைசியா அங்க போய் அந்த வேறொரு பெண்ணோடு அவன் வந்து திருமணம் செய்து கொண்டான். அந்த பெண்ணுக்கு தன்னுடைய பெயரையே சூட்டியிருக்கிறான். புனிதவதின்னு பேர் தானே அந்த ரெண்டாவது மனைவியினுடைய மகளுக்கு வச்சிருக்கிறார். அப்படி வச்சதுனால அப்பத்தான் வந்து இவர் வந்து அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஈங்கு இவனுக்கு தாங்கிய உடலை நான் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி, இவனுக்காக தாங்கிய உடம்பு இது, இந்த உடம்பு இனிமேல் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி பெருமானிடத்துல விண்ணப்பம் செய்து அந்த உடம்பு தசைப்பகுதியெல்லாம் அங்கே நீக்கிக்கிறான். அதற்கு பிறகுதான் எலும்பு உருவமாக அந்த எலும்பு தோலுமாக இருக்கக்கூடிய அந்த சிவகண பேய் என்று சொல்லக்கூடிய வடிவத்தை வேண்டி பெறுகிறார். அது வரைக்கும் அவன் இவன் சொல்ல மாட்டான். அந்த இடத்துல மட்டும் இனிமேல் கணவன் இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிடும். அப்ப மட்டும்தான் வந்து இவனுக்காக தாங்கிய வனப்பை எனக்கு நீக்கணும் நீங்க என்று சொல்லி பெருமானிடத்துல விண்ணப்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த சதைப்பொதியெல்லாம் போயிருது. அதற்கு பிறகுதான் அம்மாவுக்கு வந்து அந்த சிவகணங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய பேய் வடிவம் கிடைக்கும். அதற்கு அங்கதான் அற்புத திருவந்தாதி அம்மா பாடுறாங்க. குலசேகரப்பட்டினத்தில், நம்முடைய திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்துல தான், குலசேகரப்பட்டினம் அங்கதான் அம்மா வந்து அந்த பேயுருவம் எடுத்து கைலாயம் போறாங்க. அங்கிருந்து தான் உற்பவித்து எழுந்த நான் ஞானத்து ஒருமையில் உமைகோன் தன்னை அற்புத திருவந்தாதி அப்பொழுது அருளி செய்தார். அங்கதான் அற்புத திருவந்தாதி பாடு. அங்கிருந்து தான் கைலாயம் வந்து அப்படியே காற்றை விட வேகமா போக போறாங்க. இப்போ கணவன் அப்படிங்கிற நிலை இப்போ வந்து என்னன்னா, அம்மா ஏன் வந்து இயற்பகை வெல்லும்னு சொன்னாங்கன்னா, இப்போ எப்போ வந்து கணவனார் வந்து அவருக்கு கொடுத்துட்டாங்களோ அப்பவே வந்து கணவன் இல்லைங்கிறது ஆயிடுச்சு. அதனால இயற்பகைன்னு சொல்லி பேர் சொன்னாரு என்று சொல்லிங்க சொல்றாரு நாயனார்.